உங்க வாழ்க்கையில நீங்க விடுதலை பெற்ற நாள் எது? என்ன, நான் எங்க அடிமையா இல்லை அப்படி சொல்றீங்களா? இருக்கலாம். ஆனா பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமையாக்கி வச்சிருக்குது. அது மதுபான பழக்கமா இருக்கலாம், போதை வஸ்துகளை பயன்படுத்துகிற பழக்கமா இருக்கலாம், அப்புறம் செல்போனை தப்பா பயன்படுத்தி ஆபாச படங்களை பார்ப்பதா இருக்கலாம், ஏதோ ஒரு தவறான சுபாவமா இருக்கலாம், கோபம், எரிச்சல், வைராக்கியம், பகைகள், ஏதோ ஒரு அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்தினால சமாதானம் பாதிக்கப்படுது, நிம்மதி பாதிக்கப்படுது. அப்போ நீங்க விடுதலை அடையணும். அப்போ இதுல இருந்தெல்லாம் விடுதலை எப்படி பெறுவது? அதுக்குதான் ஒரு ரட்சகர் வேணும், விடுதலை அளிக்கிறவர். இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தான் உங்களுக்கு மெய்யான ஒரு ஆவிக்குரிய விடுதலையை தர முடியும்.